அம்மா, நான் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் நான் பெரிய ஆள் கிடையாதும்மா. நீங்கள் பெருசாக நினச்சா அது உங்கள் தப்பு, புரியுதா உங்களுக்கு? நான் ரொம்ப சாதாரண ஆள். நான் வந்து எட்டாம் கிளாஸ் ஒன்பதாம் கிளாஸாக படிக்கும்போது இந்த மாதிரி கூட படிக்கிற பசங்க நான் வகுப்பில் எழுந்து நின்று பேச ஆரம்பிச்சுலாம் பெரியோர்களே தாய்முறை எனக்கு கையால் நடுக்கம் வந்துடும். பக்கத்தில் உட்காந்துட்டு இருந்தால் எழுந்தோடனே பெரியோர் தாய்முறை பேசுகிறாங்கன்னா நடுக்கம் வந்துடும். அப்படிப்பட்ட ஆள். அதுக்கப்புறம் துறை மாதிரி ஓவியனாக ஏழு ஆண்டு முடிச்சுட்டு திரைப்படத்துறைக்கு வந்து மேஜர் சுந்தரராஜன் கூட சேர்ந்து இந்தியா பூரா போய் நான் ஆயிரம் ட்ராமா போட்டிருக்கேன். ரஃபாக ஆயிரம்னு எக்ஸாக்ட் ஆயிரம் இல்லை, தொள்ளாயிரத்தி வச்சோம். ஆயிரம் ட்ராமா இந்தியா பூரா எல்லா ஊருக்குள்ளேயும் போய் நாடகம் போட்டேன். இப்போ நாடகம் போடும்போது மேடை கூச்சம் உங்களுக்கு போயிடும். அப்புறம் நாற்பது ஆண்டுகள் நடித்தேன், சின்ன திரை நடித்தேன், பெரிய திரை நடித்தேன். அப்புறம் வந்து போர் அடிச்சு போச்சு. நீ எழுதி கொடுக்குற டைலாக், இவர் எழுதி கொடுக்குற டைலாக், இது ஏன் எவனும் எழுதி கொடுக்குறது ஏன் பேசிகிட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு அப்புறம் நானாக முடிவு பண்ணி ரெண்டாயிரத்தி அஞ்சு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி அஞ்சு ஜனவரி பத்தொன்பதாம் தேதி இனிமேல் மேக்கப் போடுவதில்லை அப்படின்னு நான் முடிவு பண்ணேன். மேக்கப் போடுற முடிவு பண்ணிவிட்டு இனிமேல் ஃப்ரீ தான் தரலாம் அப்படின்னு முடிவு பண்ணும்போது திடீர்னு ஈரோடு புத்தக திருவிழா அந்த ஆண்டு துவக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி அஞ்சில் துவக்கிறாங்க. அவங்க வந்து சார் ஈரோடு புத்தக திருவிழா நீங்கள் பேசணுமா? ஐயோ அட்ரஸ் மாதிரி வந்துட்டய்யா, நான் பேச்சாளன் கிடையாது நடிகை. இல்லை இல்லை உங்களுக்குள்ளே ஒரு பேச்சாளன் ஒழிஞ்சிட்டு இருக்கிறான், காமெடி பண்ணாங்க. இல்லை சார் ஒழிஞ்சிட்ருக்கான், நீங்கள் இப்போ இல்லை நான் தயாராக விட்டுருங்கன்னு சொல்லிட்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி ஆறில் நீங்கள் பேசியாகணும், துவக்கிட்டாங்க. ரெண்டாவது ஆண்டு நீங்கள் பேசியாகணும் வற்புறுத்தி என்னடா வம்பா போச்சுன்னு சொல்லிட்டு அப்போ ஒரு அஞ்சாறு பாட்டு அப்படி இப்படி பொழுதுபோக படித்து வச்சுருப்போம்ல, அந்த பாட்டுகள்லாம் சேர்த்து சும்மா தேமதுர தமிழோசையும் தலைப்பு கொடுத்துங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க ஒரு தலைப்பு கொடுத்துட்டாங்க. நான் பெரிய ஆளாக தலைப்பு கொடுத்து பேசுகிற பெரிய ஆள் இல்லை, ஏதோ தலைப்பு வேணால் சொல்லியாச்சு. முதல் தடவை பப்ளிக் நிற்கணும், போய் போய் நின்னோன்னா அப்புறம் என்ன பேசுகிறான்னா அப்புறம் பாட்டு உங்களுக்கு தெரியுமா, யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறதரவாரா நோதலும் தனிதிலும் அவற்றோரன்னா சாதலும் பொதுவதன்றே வாழ்தல் இனிது என மகிழ்ந்தன்றும் இளமே முன்னிவன் என்னாது என்றாலும் இளமே மின்னொடு வானம் தன் துளித்தலை ஆறாது கல்பொருது இறங்கும் மல்லார் பெரியாற்று நீர் வழிப்படுவும் புனை போல ஆறுயிர் முறை வழிப்படுவோம் என்பது திறவோர் காட்சியின் தெளிந்தனமாகலின் மாட்சியின் பெரியோரை வீர்த்தலம் இளமே சிறியோரை இகழ்தல் அதனே இளமே. தெரியுமா அதை பற்றி ஒரு வரியே சொல்லுவியா? முடியாது. இது மாதிரி பாட்டுகள்லாம் கொஞ்சம் வச்சுட்டு உண்டால் அம்மா இவ்வுலகம் இந்திரர் அமிர்தம் ஏவதாயினும் இனிது என தமிழர் உண்டலும் இலரே முனிவரர் துஞ்சலும் இலர் பிறர் அஞ்சுவது அஞ்சு போல் என உயிரும் கொடுக்குவர் பழியனின் உலகுடன் பெரியினும் கொள்ளர் அயர்வரர் அன்னமாட்சி அனையராகி தமக்கென முயலானா உண்டால் பிறர்க்கென முயலர் உண்மையானே. இப்போ சங்கலைக்கு பாட்டு கொஞ்சம் ஒரு அஞ்சாறு பாரதியார் பாட்டு கம்பராமாயண பாட்டு வச்சு ஒப்பேற்றிட்டேன். க்ரௌடை பார்த்தா ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் பேர் எழுந்தே போகலைங்க. ஒன் ஹவர் ஃபார்ட்டி மினிட்ஸ் பேச எழுந்து போகல, நைட்டே தூக்கம் போகல. அப்புறம் நம்ம பேச்சாளர் ஆகிட்டோம்னாமா ஐயோ அப்படின்னு பயந்துட்டு நான். இதுக்கப்புறம்தான் ஒவ்வொரு டாப்பிக்காக வச்சு ஈரோடு புத்தக திருவிழாவில் இது இந்த ஆண்டு இப்போ நடக்கிறது இருபதாவது ஆண்டு. இதில் வந்து பதினாலு எட்டு பன் பன்னெண்டு ஆண்டு பதிமூணு ஆண்டு பேசின ஒரே ஆள் நான் தான். அது நடிகருக்காக கூப்பிடல, ஒவ்வொரு டாப்பிக்கும் ஒவ்வொரு மாதிரி, இந்த பேசுகிற டாபிக் அது அடுத்த ஆண்டு வராது, அந்த மாதிரி அதை பேச ஆரம்பித்தேன். அப்போ திடீர்னு ஒரு நாள் தோணுச்சு, இங்கே தான் இப்படி சூர்யாவின் புக்கு வந்து கல்கி தொடராக வந்து அதை வாங்கி சாலமன் பாப்பையா சென்னை புத்தக கண்காட்சியில் வெளியிட்டார். ஊருக்கு போனவர் சும்மா இருக்க மாட்டாமல், சார் வர மே மாதத்தில் கம்பன் கழகம் மதுரையில் நடக்குது, நீங்கள் கம்பனை பற்றி பேசணும். ஐயா சாமி என்னை விட்டுருங்க, தயவுசெய்து விட்டுருங்க, எனக்கு உண்மை சத்தியமாக சொல்கிறேன் விட்டுருங்கன்னு. இல்லை நீங்கள் பேசுகிறீங்கன்னு ஃபோனை வச்சுட்டாரு. திரும்ப போனோம்னா உங்கள் பையன் கூப்பிட்டோன்னு ஃபங்க்ஷன் நான் வந்துடுறேன் மெட்ராஸுக்கு, அப்போ நீங்கள் எனக்கு மரியாதை பண்ண நடா வம்பா போச்சுன்னு. அப்புறம் அது ஆசா ஞான சம்பந்தம் போட்ட புஸ்தகம் இருக்குது, நான் வாங்கி அனுப்பிட்டு பத்து புஸ்தகம், இது பாருங்க சைஸ் பாருங்கள், பத்து புஸ்தகம் வாங்கி அனுப்பிட்டார். திறந்து பார்த்தேன், ஒரு புஸ்தகம் திறந்தேன். வெய்யோ நொழி தன்மேனியின் விரிசோதியின் மறைய பொய்யோ என் விடையானோடும் இளையானோடும் போனான் மையோ மரகதமோ மதிகடலோ மழைமுகிலோ ஐயோ இவன் வடிவென்பதோர் அழியா அழகுடையான். புரிஞ்சுதா உனக்கு? புரிஞ்சுதா ஐயா? உங்களுக்கு புரிஞ்சுதா? சொன்னா அடுத்த புஸ்தகம் எடுத்து பார்த்தேன். மாலைவாய் நியமம் செய்தி மரபுழு ஏற்றி வைகள் வேலைவாய் அமுதன் நாளும் வீரனும் விரித்த நாணல் மாலைவாய் பாலின் பாயல் வைகினர் வலிவில் ஏந்தி காலைவாய் அளவும் தம்பி எமைப்பன் காத்து நின்றான். புரிஞ்சுதா? கொஞ்சமாக புரிஞ்சுதா? அடுத்தது இன்னொரு புஸ்தகத்தை எடுத்து பார்த்தேன். பூவிலோன் புதல்வன் மைந்தன் புதல்வி முப்புறங்கள் செற்ற சேவலோன் துணைவனான செங்கையோன் தங்கை திக்கின் மாயெல்லாம் தொலைத்து வெள்ளிமலை எடுத்து உலகம் மூன்றும் காவலோன் பின்னை காமவல்லியாம் கன்னி என்றான்னு ஃபோன் பண்ண. சத்தியமாக புரியல, கையெழுத்து கூப்பிட்றேன், நான் என்னையா பாவம் பண்ணேன், என்னை விட்டுருங்க, இல்லை இல்லை புரியும் நீ வேணும். அப்புறம் வேறு வழி இல்லாமல் அசார்ட்டட் ஒரு ஒம்பது பாட்டை படிச்சுட்டு அங்கே போய் அப்படி இப்படி ஃப்யூஷன் மாதிரி நம்ம பண்ணுவோம்ல, ஃப்யூஷன் கேள்விப்பட்டிருக்கல, கொஞ்சம் இந்த மியூசிக் அந்த மியூசிக் பண்ணுற மாதிரி. முதல்ல என்ன பண்ணேன், சீதை அலங்காரம் இட்டு வர்ற அப்படின்னு பொன்னின் ஒளி பூவின் வெறி சார்ந்து பொது சீதம் மின்னின் நிழல் அன்னவள்தன் மேனி ஒளி மான அன்னமும் அறம்பயிரும் ஆறு அழுதும் அமிழ்தும் நாண மன்னவை இந்த மணிவண்ணம் அடைந்தாள் அப்படின்னு கம்பராமாயணத்து பாட்டு வருது. டக்குன்ற பட்சத்தில் அனங்கன் அங்கஜன் அன்பன் வசந்தன் மன் மதன் என்றும் வணங்கும் என் உயிர் மன்னவா கதம்பம் செண்பகம் தங்கும் கருங்கூந்தல் கவின் பொங்கும் கனிந்தோங்கும் கயற்கண்ணியே ஆடலும் பாடலும் அன்பின் ஊடலும் கூடலும் இன்பம் தேடலும் உன் செயல் அல்லவா நீ எல்லையெல்லாம் வாடிடும் வையகம் அல்லவா அழகு தமிழே பழகும் செய்ய அமுதநிலையை உனது செயலால் அந்தரங்க சிந்து பாடுவார் சந்ததம் காதல் மந்திரத்தை தினம் நாடுவார் மனம் கொஞ்சும் மலர் மஞ்சம் அடைந்துள்ளம் குடிந்தங்கம் கலந்தன்பின் நலம் காணுவோம் குணம் கொள்பின் அணங்கே உன் மனம் கொண்டேன் மனம் தந்தேன் இணைந்துண்டா சுகம் காணும். புரிஞ்சுதா? புரியுதுல்ல? இது வந்து கண்கண்ட கண்காட்சி படத்தில் அந்த கேடி சந்தானமூர்த்தி எழுதுனது. இப்படி கொஞ்சம் சினிமா பாட்டு கொஞ்சம் கம்பராமாயணம் போட்டு ஒரு முப்பது நிமிஷம் ஒப்பேற்றிட்டேன். பக்கத்தில் ஒரு பெரிய வந்தார். எப்போ படித்தேன் கம்பராமாயணம்? ஒன்றரை மாதம் படிக்கும். பொய் சொல்லக்கூடாது, கம்பராமாயணம் அப்படியே சொல்ல முடியாதுன்னா. யோ பேராசிரியரே சாலமா பாப்பியா நீங்களே புஸ்தகம் வாங்கி சொல்லி, ஆமாய்யா நான் தான் ரெண்டு மாதத்துக்குள்ளே கம்பரம் பாட்டு ஒரு மனம் பண்ண மாட்டானா அப்புறம் இதை இதை வில்லங்கமாக இருக்குது அப்படின்ட்டு.
ஒம்பது பாட்டு படித்தவன் ஒரு ஐம்பது படிச்சுக்கலாம்னு ஐம்பது பாட்டு படித்தேன். ஐம்பது பாட்டு படிச்சுட்டு சுதாகன் இறந்து போயிட்டார். பத்திரிக்கையாளர் ஒரு ஜீனியஸ் சுதாகன் இறந்து போயிட்டார் கொரோனா பீரியடில். அவர் Public Relations Council of India கேள்விப்பட்டீங்கன்னா பிரஸ்காரங்க யாராவது? Public Relations Council of India ஒரு அமைப்பு, அது தென்னாட்டு அமைப்புக்கு இவர் தான் தலைவராக செக்ரட்டரியாக. அதில் நீங்கள் வந்து பேசணும் சார். இது இந்த ஹால் பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்குன்னு வந்து மொத்தம் ஒரு பத்து பேர், இந்த பத்து பேர், மொத்தமாக முப்பது பேர் உட்காந்துருக்காங்க. இதை நீங்கள் பேச முடியும். நான் பத்தாயிரம் பேர் இதே மாதிரி கூட்டத்தில் பேசுகிறேன் அப்படிங்களா? இவர் மெயில் பத்திரிக்கை, இவர் பத்தாயிரம் பேர், அது அவர் ஹிந்துவில் எடிட்டர், அவர் ஐயாயிரம் பேர், அவர் வந்து மெயில் மேகசின், அவர் ஒரு பத்தாயிரம் பேர். இப்போ போட்டேன் இந்த இந்த பத்தாயிரம் பேருக்கு ஒரு லட்சம் பேர் கணக்கு வருது. பொத்திட்டு பேசுங்கட்டான். நான் வம்பா போச்சுன்னு கம்பனும் பாதி நிமிஷமாக தலைப்பு கொடுத்துட்டு பேச ஆரம்பித்து ஒரு ஐம்பது பாட்டு சொல்லும்போதே நாற்பது நிமிஷம் ஆகி போச்சு. அப்புறம் பாரதி போய் இன்னொரு நாளைக்கு பேச கொடுக்கப்பட்ட நேரம் முடிஞ்சு சொல்லிட்டு வணக்கம்னோடனே ஒரு பெரியவர், ஒரு எழுபத்தஞ்சி எண்பது வயசுக்கு மாதிரி நல்ல சொ சொட்டத்தில் வெள்ள முடி, இப்போது தான் தண்டகாணி செய்ய நான் வருகிறேன், பரதன் வந்து பாதுகை வாங்கி தலையில் வச்சுட்டு போயிட்டுருக்கிறான், காட்டு விட்டு போட்டு அழுகிறாருங்க. என்ன சார் எவ்வளோ எமோஷனல் என்ன ஒரு பாட்டு மூவாயிரம் ஆண்டு ஆயிரம் ஆண்டுக்கு முன்னாடி கம்பன் பாண்டு பாட்டு கொடுத்தேன் இப்படி எமோஷனல் ஆவானான்ட்டு நான் பயந்துட்டேன். மறுநாள் மத்தியானம் இந்த மாதிரி லஞ்சில் உட்காந்து சாப்பிட்டு இருந்தோம், ஒரு ஃபோன் வந்தது. ஃபோன் பண்ணால் இவன் ஃபோனை கையில் கொடுத்தாரு. வாங்கி பார்த்தா மாலை வாய் நியமம் செய்து மரபுடு ஏற்றி வைகள் வேலைவாய் தமது நாள் வீரன் விரித்த நாணல் மாலை வாய் பாலின் பாயல் வைகினர். இந்த சவுண்ட் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கேன்னு நல்ல ஊற்று பார்த்தா ஏன் வாய்ஸு யோ எங்கேருந்து அப்படின்னாங்க. வேன்கூவர்னா. எங்கே இருக்குது வேன்கூவர்? கனடாவில் இருக்குது வேன்கூவர், அமெரிக்கான்னு வாலு. வேன்கூவரில் மத்தியானம் லஞ்ச் ஹவரில் உங்கள் மாதிரி பசங்கள்லாம் முந்தின நாள் ஓட்டை கிராண்டிக் டேப் ரெக்கார்டில் பண்ணி அதை அப்படியே அப்லோட் பண்ணி அவன் டவுன்லோடு பண்ணி ஆஃபீஸில் லஞ்ச் ஹவரில் போட்டுருக்காங்க, ஸ்பீக்கரில் போயிட்டுருக்காங்க. அடங்கொப்பா கம்பன் இவ்வளோ பெரிய ஆளாப்பா அப்படின்ட்டு அப்புறம் தான் நூறு ஓட்டை படித்து ரெண்டாயிரத்தி ஒம்பதில் பண்ணேன். புரியுங்களா? எதுவுமே திட்டமிட்டு நடந்ததில்லை.